வணக்கம் சொல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கம். இப்ப நீங்க இங்க வந்திருக்கிற இடம் தாய்வழி இயற்கை உணவகம். தாய்வழி இயற்கை உணவகம் நடத்துகின்ற இந்த வாழ்வியல் பயிற்சி முகாமுக்கு வந்திருக்கீங்க. தாய் வீட்டுக்கு வந்த பின்னால, அதாவது பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போறவ அப்படின்னா என்ன கொடுப்பாங்க? சீர்வரிசை கொடுப்பாங்க. சீர்வரிசை. ஒரு காலத்துல சீர்வரிசையா என்ன கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம சொன்னா மட்டும்தான் அந்த சீர்வரிசைன்றதுக்கு அர்த்தம் இருக்கும். என்ன கொடுத்துருப்பாங்க? ஒரு பூசணி பழம், ஒரு முருங்கை குச்சி, அப்புறம் ஒரு பசு மாடு. இது மூணு தான் சீர்வரிசையா இருந்துச்சு. இன்னைக்கு எதெல்லாம் ஆடம்பரமோ தேவையில்லாத பொருள் உள்ள வந்ததோ அதெல்லாம் சீர்வரிசையா நம்ம ஏத்துக்கிறல, ஏத்துக்கிற வச்சுக்கிட்டாங்க. அப்ப நம்ம சீர்வரிசை என்பது என்னது? விதை. அந்த விதைக்காக ஒரு விதை திருவிழா நம்ம மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தகவல் தொடர்பு துறையும் தென் மாவட்ட இயற்கை விவசாய கூட்டமைப்பும் சேர்ந்து மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துல நடத்துறோம். அந்த விழாவிற்கு ஐயாவை அழைக்கிறதுக்காக ஒரு சின்ன அலைபேசியில் அழைத்தேன். ஆனா இத்தனை மாவட்டத்துல இருந்து நீங்களாம் வந்திருக்கிறத கேள்விப்பட்டேன். உங்களெல்லாம் இன்முகத்தோடு இந்த விதை திருவிழாவுக்கு வரவேற்கிறேன். ஏன் விதை விதை அவ்வளவு முக்கியம் அப்படின்னு கேட்டா, உணவுல இருந்து அப்படின்றத ஒரு மாற்றமும் உலகத்தை மாற்றிடலாம்ன்றது ஒரு ஒரு கணக்கா இருந்தா கூட விதை என்பது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பேச முடியாத ஒரு இடத்துல இருக்கிறோம் விதையை பத்தி. அப்ப விதைன்றது தன் இல்லை அப்படின்னா அவன் தரித்திரமா இருக்கிறவன். படத்துல ஒரு சீமா சீன் ஒரு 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 பட காட்சி இருக்கு. என்னது? வெட்டரோட தூக்கிட்டு பையன் வெட்ட போறான். யார? எதிராளியை வெட்ட போறான். அப்ப அம்மா சொல்றாங்க, தன்னுகிட்ட இருந்த ஒரே பொருள் விதை பண்டம். அந்த விதை பண்டத்தவே வித்து உன்னை படிக்க வச்சது தானா? விதை பண்டம் இல்லைன்னா யாரு? எது? தாங்கிட்ட இருக்கிறது ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு அப்படி நிராதிபானியா இருக்கின்ற வேளாண் குடிமக்களுக்கு நமக்கும் சோறு வழங்குன்றவங்க யாரை காத்துட்டு இருக்காங்க? யாரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க? கப்பலை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, விதை வருமானு. கப்பல்லையா விதை வரும்?
கப்பல்ல விதை வராது. நாங்க தமிழ்நாடு முழுவதும் அப்படியே சைக்கிளில் பிரச்சாரமா, பைக்கில், பேருந்துல, ரயிலில் இப்படி பயணம் போனோம். ஒரு உண்மையை கண்டுபிடிச்சோம். இங்க சொல்லலாமா? சொல்லலாமா? ஒவ்வொரு இருபது கிலோமீட்டருக்கும் ஒரு கத்திரிக்காய் இருக்கு. ஒவ்வொரு இருபது கிலோமீட்டருக்கும் ஒரு கத்திரிக்காய் இருக்கு. ஒரு கத்திரிக்காயை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அங்க ஒரு தக்காளி இருக்கு, அங்க ஒரு மிளகாய் இருக்கு, அங்க ஒரு பாவக்காய் இருக்கு, அங்க ஒரு சொடக்காய் புறக்காய் சொரக்காய் இருக்கு, அங்க ஒரு அதரக்காய் இருக்கு. இது எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம் ஒரே ஒரு கத்திரிக்காயை கண்டுபிடிச்சிடலாம். ஏதோ மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துக்கு எல்லாம் வாங்க, எல்லாரும் வர வைக்கிறது நோக்கம் இல்ல. உங்க பகுதியில் உள்ள விதைகளை பாதுகாக்கிறதுக்கு நாங்க வரோம், உங்களை தேடி நாங்க வரோம், கண்டுபிடிப்போம், முடியும். ஐநூறு வருஷம் செய்யற வேலையை அஞ்சு செகண்ட்ல நம்மளால செய்ய முடியும். தகவல் தொழில்நுட்பம் இருக்கா? அஞ்சு நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். அஞ்சு நிமிஷம்லாம் கால அவகாசம் வேணாம். ஒரு ஒரு வருடம் ஆறு மாசம் மூணு மாசம் முயற்சி செய்வோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விதை திருவிழா நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நம்முடைய ஊர் சார்ந்த கத்திரிக்காய் பேரோட இருக்குது. நாங்க நோட்டீஸ் கொடுக்க போறோம். அதுல ஒரு ஊரோட பேர் கத்திரிக்காய் இருக்கு. அந்த ஊரோட பேரை மட்டும் எடுத்துட்டு உங்க ஊர்ல அந்த ஊரை பேர் போட்டுக்குங்க. போட்டு அந்த ஊர் மக்கள்கிட்ட போங்க. உணவுப் பொருள் எப்பயுமே ஜீரோவில் இருக்கணும், போகக்கூடாது, டிராவல் பண்ணக்கூடாது. எங்க போகக்கூடாது? உங்களை தேடி வரும்பொழுது அது பெட்ரோல் ஊற்றி அப்புறம் வேற வேற இடுபொருள்லாம் பண்ணி உங்க இடத்துக்கு வரக்கூடாது. நீங்க நாடி போகணும். கால்கள் படைக்கப்பட்டது எதுக்கு? விவசாயிட்ட என்னப்பா இருக்கு, அவர் எப்படி உற்பத்தி பண்றாரு, எல்லாத்தையும் கண்காணித்து வாங்கும் பொழுது நம்முடைய வாழ்வியல், இயற்கை வாழ்வியல், இயற்கை உணவு சரி செய்யப்படும். அவங்க என்னத்தை போட்டு எப்படி விவசாயம் பண்றாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்? இன்னொரு ரகசியம் சொல்லவா? எந்த வெண்டைக்காய் போடுற விவசாயி வீட்டுல வெண்டைக்காய் குழம்பு வைக்க மாட்டாங்க. எதுக்கு?